முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இன்னைக்கு ஆயிரம் முதலமைச்சர் ம- மருந்தகம்ங்கிற பேர்ல வந்து இன்னைக்கு தமிழகத்துல துவங்கி வைக்கிறாரு. இது ஏற்கனவே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஜன் மெடிக்கல் திட்டம், மக்கள் மருந்தகம்னு பேர்ல மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஏற்கனவே ப- பண்ணியிருக்கக்கூடிய திட்டம் தான். மத்திய அரசின் மீது வந்து தொடர்ச்சியாக தமிழக அரசு வந்து மீண்டும் மீண்டும் வந்து அவர்கள் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாத்துலயும் மேலேயும் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. இதுலயும் மிகப்பெரிய அளவுல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. இவங்களுக்கு வந்து ம- முதலமைச்சராக இருக்கட்டும், இந்த துறையினுடைய அமைச்சர் திரு மா சுப்பிரமணியமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அடிக்கடி என்ன மறந்துடுறாங்க அப்படின்னா, அஹ் இந்த திட்டங்கள் எல்லாமே மத்திய அரசினுடைய திட்டங்கள் தான், அதை வந்து நம்ம உரிமை கொண்டாடுறோங்கிற விஷயத்த மறந்துடுறாங்க. இந்த விஷயங்களை வந்து முதலமைச்சருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் ஞாபகப்படுத்துறதுக்காக இன்னைக்கு சேலம் கிழக்கு மாவட்டம் சார்பாக இன்னைக்கு வந்து முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் வல்லாரை பொடி அவர் வந்து நாங்க அனுப்ப போறோம். அதுக்குண்டான ஒரு முன்னெடுப்பாக தான் இதை பண்ண போறோம். இன்னைக்கு இந்த வல்லாரை பொடியை தொடர்ச்சியாக முதலமைச்சர் மூணு வேளை சாப்பிட்டாலாவது அவருக்கு ஒரு வேளை வந்து நினைவு வந்து மூளை வளர்ந்து அதுக்கப்புறம் வந்து அவரு இந்த மாதிரி இது மத்திய அரசின் மீது வைக்கக்கூடிய திட்டங்கள் இல்லாம புதுசா தானா யோசிச்சு புதிய திட்டங்களாக தமிழகத்துக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கையில த- சேலம் கிழக்கு மாவட்ட பாஜக சார்பாக இந்த வல்லாரை பொடியை வந்து இன்னைக்கு முதலமைச்சருக்கு அனுப்புறோம்.